மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா.
பணிக்கான கூடுதலாக ஆயிரம் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலி பணியிடங்களில் கூடுதலாக ஆயிரம் பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்வு நடைபெறவுள்ளது. இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்வில் கூடுதலாக ஆயிரம் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலி பணியிடங்களில் கூடுதலாக ஆயிரம் பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலி பணியிடங்களில் கூடுதலாக ஆயிரம் பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலி பணியிடங்களில் கூடுதலாக ஆயிரம் பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆயிரத்து எழுநூத்தி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்காக அறிக்கை ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் அன்று வெளியிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மேற்படி பதவி இந்த பதவிக்கான ஆயிரம் கூடுதல் பணியிடங்களை நிரப்புவதற்கான சேர்க்கை தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் குறிப்பாக W W W dot T R B dot T N dot G O V dot என்ற இணையதளத்தில் இது குறித்தான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் தரப்பிலிருந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் தற்பொழுது ஆயிரம் இடங்கள் கூடுதலாக நிரப்புவதற்கான சேர்க்கை அறிவிக்கையானது கொடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.